வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Velavan Foods எப்படியோ போன சாட்டர்டே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஜஸ்ட்டு பூஜை மட்டும் போட்டு வந்துட்டோம். அப்புறம் இன்னையிலேருந்து தான் வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா காலையிலேயே நேரத்துலேயே போயிட்டோம். போயிட்டு தேவையான விஷயம் பொருளெல்லாம் முதல் நாளே வாங்கி வச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க இன்னொருத்தர் வேலைக்கு ஆள் எடுத்திருந்தோம், அவங்களும் வந்திருந்தாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து மிளகாயெல்லாம் காம்பு கிள்ளிட்டு இருந்தோம். சாம்பார் தூளுக்கான தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதில் இருக்கிற காம் காம்பெல்லாம் எடுத்தோம். ஒரு சிலர் காம்போடு போடுவாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் நம்ம அப்படி இல்லை. நம்ம செய்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக செய்கிறங்காட்டிக்கு முடிஞ்சளவு எவ்வளோ க்ளீனாக செய்யணுமோ அவ்வளோ க்ளீனாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்திங்க அப்படின்னா சாம்பார் தூள், கறி மசால் தூள், அது போக உங்களுக்கு ரச பவுடர் இதெல்லாமே நம்மளோட ஸ்பெஷலாக இருக்கும். இது போக பிரியாணி தூள், ஸ்பெஷலான பிரியாணி தூள் கிட்டும் கிடைக்கும். நம்மளோட வேலவன் ஃபுட்ஸ்னோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா thirty days thirty lunch box recipe powder, அதாவது ரெடி மிக்ஸு. நீங்கள் ஜஸ்ட்டு சாதம் வடித்து இந்த பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு டூ மினிட்ஸில் சா சாதம் ரெடி ஆகிடும். ஆக்சுவலாக இது எதுக்காக இந்த கான்செப்ட் நம்ம கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி குழந்தைங்க எல்லாருமே கீரை சாப்பிட மாட்டாங்க, கருவேப்பிலை சாப்பிட மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா எள் இதெல்லாம் ரேரு, யாரோ ஒருத்தர் செஞ்சு கொடுத்தா உண்டு. மற்றபடி ரெகுலராக நம்ம இதெல்லாம் நம்ம ப்ரோட்டீன் ஐட்டம்லாம் நம்ம ரெகுலராக எடுக்கிறோமானா இல்லை. குழந்தைங்க மோஸ்ட்லி எல்லாருமே ஸ்கிப் தான் பண்ணுவாங்க, எடுக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நான் இப்படி ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா thirty days thirty kit அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு என்னென்ன வெரைட்டி ரைஸ், அதாவது இந்த வாரம் செய்கிறது தேர்ட்டி டேஸ்க்கு அது ரிப்பீட்டே ஆகாது. இந்த டே செய்கிற மெனு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது நெக்ஸ்ட் மந்த்தாக தான் இருக்கும். ஸோ அந்த தேர்ட்டி டேஸில் mostly school twenty six days தான். பட் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இருந்தாலும் பரவாயில்ல, தேர்ட்டி டேஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட்டி ரெசிபீஸ் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரெடிமேடு பவுடர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஆர்கானிக்காக நல்லா க்ளீனாக சுத்தமான முறையில் பண்ணியிருக்கோம். இதில் இந்த பவுடர்ஸில் என்னென்ன பவுடர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதினா சாதம், எள்ளு சாதம், அது போக உங்களுக்கு வேர்க்கடலை சாதம், தக்காளி சாதம், தக்காளி பவுடர் தான் மேக் பண்ணுவோம். தக்காளி சாதம், கேரட் சாதம், பீட்ரூட்டு, முருங்கைக்கீரை, வல்லாரைக்கீரை, மூலிகை பவுடர், இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி காம்போ கிடைக்கும். தேர்ட்டி பவுடர், அதாவது தேர்ட்டி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கிடைக்கும். இதில் நீங்கள் மேபி இல்லை எனக்கு தேர்ட்டி காம்போ வேணாம், எனக்கு ஒரு சிலது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணி நீங்கள் டென் ஆர் ஃபைவ் அந்த மாதிரி ஏதாவது ஸ்கிப் பண்ணி நீங்கள் கேட்குறது மட்டும் கூட நாங்கள் கொடுக்குறோம் கொடுப்போம். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் கீழே மெனு கொடுத்துருவேன், என்னென்ன ரைஸு என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு. ஸோ அதிலேருந்து நீங்கள் டிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுங்கிறது மட்டும் நாங்கள் வந்து உங்களுக்கு அதுக்கான அமௌண்ட்டை மட்டும் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். இது வந்து நம்மளோட வேலவன் ஃபுட்ஸோட ஸ்பெஷலே வந்து என்னென்னா thirty days thirty combo lunch box recipe தான். இது எதுக்காக அப்படின்னா குழந்தைங்களுக்கு நிறையா இம்யூனிட்டி ப்ராப்ளம்ஸ் நிறையா வருது. நம்ம என்ன தான் சாம்பார் கொடுப்போம், ரசம் கொடுப்போம், காய் கொடுப்போம், ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு எல்லா வகையான ஊட்டச்சத்து போகுதா அப்படின்னா மோஸ்ட்லி குழந்தைங்க கீரை சாப்பிட மாட்டேம்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எள் இதெல்லாம் வந்து ரேரு. எள்ளு சாதமெல்லாம் மோஸ்ட்லி யாருமே பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் நம்ம பாட்டி காலத்தில் செஞ்சு கொடுப்பாங்க. மேபி நம்ம பாட்டி வீட்டுக்கு போனால் இந்த மாதிரி எள்ளு சாப்பிட்ணுண்டா நல்லது அப்படிம்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இப்போ இருக்கிற குழந்தைங்க வந்து எள்ளு உருண்டையே இனிப்பாக செஞ்சு கொடுத்தா கூட சாப்பிட மாட்டேங்கிறாங்க. மோஸ்ட்லி குழந்தைங்க விரும்புறது என்னென்னா கலர்ஃபுல் ரைஸ் ஏதாவது நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா தாளி சாப்பாடு அதிகமாக ஆசைப்படுவாங்க, வெரைட்டி ரைஸ். ஸோ அந்த கான்செப்டில் தான் நம்ம இந்த இதை கொண்டு வந்திருக்கோம். இது மே மோஸ்ட்லி உங்களுக்கு எப்படி இருக்குது என்னங்கிறத ரிவ்யூ பண்ணுங்கள். மேபி இது போக இந்த தேர்ட்டி ரெசிபிஸ் நான் கொடுத்தது போக உங்களுக்கு ஏதாவது ரெசிபிஸ் தெரியும் அப்படின்னாலுமே எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேலவன் ஃபுட்ஸை வந்துட்டு எங்களுக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது அடிஷ்னலாக வேறு ஏதாவது பவுடர்ஸ் தேவைப்பட்டாலும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதனோட ரெக்குவைர்மெண்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா நாங்கள் அதையுமே கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். மோஸ்ட்லி இது எதுக்காக நம்ம இப்படி கஷ்டப்பட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா குழந்தைங்களுக்கான இம்யூனிட்டி ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படிங்கிறது. மோஸ்ட்லி நானே என் வீட்டில் என் குழந்தைங்களுக்கு கரெக்டான ப்ரோட்டீன் கொடுக்குறேனா அப்படின்னா எனக்கு தெரியலை. மேபி இந்த பவுடர்ஸ் மூலிமா நான் மேக் பண்ணுறங்காட்டிக்கு குழந்தைங்களுக்கு அந்த சத்து போகுது அப்படிங்கிறங்காட்டிக்கு தான் நாம் சரி நம்ம குழந்த மட்டும் இல்லை, மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே இது ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ரெண்டாவது இன்னொரு மெயின் ப்ராப்ளம் என்னென்னா ஹோம் மேக்கருக்கு காலையில் எந்திரிச்சு சாப்பாடு என்ன செய்யறது, அவனுக்கு சாப்பாடுக்கு லஞ்சுக்கு என்ன செய்யறது, ஐயோ அப்படின்னு நைட் இருந்தே நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். காலையில் எந்திரிக்கணுமா, ரசம் வைக்கணுமா, காய் செய்யணுமா, என்ன பண்ணலாம், அப்படியா இப்படியான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அதுலேயே நமக்கு பாதி பைத்தியம் ஆயிடுவோம். இன்றைக்கி என்ன செய்வோம், இன்றைக்கி ஒன்று செஞ்சுருவோம், சரி அடிச்சு பிடிச்சி இன்றைக்கி ஏதோ செஞ்சிடலாண்டான்னு செஞ்சுருவோம். ஆனால் பார்த்தா நாளைக்கு ஐயோ நேற்று தானே செஞ்சோம், இது போன வாரம் தானே செஞ்சோம், மறுபடியும் இதை செஞ்சால் புள்ள திட்டுவாளே, ஸ்கூல் மிஸ் வேறு காய் கொடுத்து விட சொல்லியிருக்காங்களே, ஐயோ என்னடா பண்ணுறது அப்படின்லாம் யோசிப்போம். ஸோ அந்த கான்செப்டுக்காக தான் நம்ம இப்படி ஒரு மெனு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மெனுவில் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி டேஸில் வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி செய்கிறது மேபி அது தேர்ட்டி டேஸ்க்கு வராது, நெக்ஸ்ட் மந்த்து தான் வரும். இது மூலிமா உங்களுக்கு அந்த குழந்தை வெரைட்டி ரைஸ் விருப்பப்படுவான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெடி மிக்ஸ் அப்படிங்கிறங்காட்டிக்கு ஐயோ குழந்தைக்கு தாளிச்சோறு ரெகுலராக கொடுத்தா ஏதாவது ஆயிருமா அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம எப்பயுமே ஒரு சாம்பாரை போட்டு இல்லை ரசம் போட்டு ஒரு காய் போட்டு கொடுக்கறத இது என்னென்னா இப்போ காய் கொடுத்தோம்னா இவ்வளோ தான் கொடுப்போம், ஒரு குறிப்பிட்ட அளவு கொடுப்போம், ஐம்பது கிராம்னா ஐம்பது கிராம் கொடுப்போம். பட் இதில் என்னென்னா நம்ம கொடுக்குற ஐம்பது கிராம் பவுடரில் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு அரை கிலோ முருங்கை இலையோ அல்லது கால் கிலோ முருங்கை இலையோ இருக்கும். அதை நம்ம பவுட்ரு மேக் பண்ணோம்னா கொஞ்சமாக தான் கிடைக்கும். ஸோ அது அப்படி இருக்கிறப்ப குழந்தைக்கு இனியுமே அதிகமான சத்துக்கள் போக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமான முறையில் டீக்ரேட் பண்ணி பவுடர்ஸை நம்ம மேக் பண்ணுறோம். அதனால் முடிஞ்ச அளவு நம்ம எந்த அளவுக்கு ஆர்கானிக்காக கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு தான் இந்த பவுடர்ஸ் எல்லாம் நம்ம மேக் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். இப்போ முருங்கைக்கீரை நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஐம்பது கிராம் கொடுக்குற இடத்துல இப்போ நம்ம பவுடராக கொடுக்கும்போது குறைஞ்சது ஒரு கால் கிலோ முருங்கை இலையை நம்ம காய வச்சு பவுட்ரு பண்ணால் தான் ஐம்பது கிராமாக நமக்கு கிடைக்கும். அந்த ஐம்பது கிராம் பியூராக முருங்கைக்கீரையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அதுக்கு கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டுக்காக சில ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம அது கூட ஆட் பண்ணுவோம். அப்போ தான் அது வந்து முழு, அதாவது நம்ம ரெடிமேட் மிக்ஸுக்கு அது வந்து கரெக்டான ஒரு பக்குவத்தில் வரும். அதுக்காக அது கூட சில விஷயங்களை நம்ம அதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம்.
ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மிளகா காம்பு கிள்றக்கே கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஒரு பத்து கிலோ மிளகா இருக்கும். ஃபுல்லாகவே காம்பு ஆஞ்சிட்டு இருந்தோம். ரெண்டே பேர் தான், அம்மா இடையில தான் வந்தாங்க. அதனால் இன்றைக்கி காம்பு ஆயும்போது அந்த வீடியோஸை நான் போட்டிருக்கேன். ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா அம்மா இன்றைக்கி கொஞ்சம் சாம்பார் தூளுக்கு மட்டும் வ வறுத்து அரைச்சிட்டோம். ஃபஸ்ட்டு பேட்ச் பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ வந்து சாம்பார் தூள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். கறி மசால் தூள் அஞ்சு கிலோ, அந்த மாதிரி அஞ்சு அஞ்சு கிலோ தான் இப்போதைக்கு ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு பேட்சுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு யாராவது தேவைப்படுது அப்படின்னா சாம்பார் தூள், கறி மசால் தூள், பிரியாணி தூளெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள், ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வித்தின் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்க்குள்ளே நான் உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவேன்.
Thank you all. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நான் கரெக்டாக பண்ணுறேனா அப்படிங்கிறது தெரியல. சில மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். புதுசாக ஏதாவது ஐடியாஸ் இருந்தாலும் சொல்லுங்கள், அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் பண்ணிகிட்ருக்கேன். Keep support and follow. Thank you for வாட்சிங் Velavan Foods. Thank you.